எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலில் மகர ராசி என்பர்களே, உங்களை ஆகஸ்ட் 2024 5ஆம் தேதி முதல் 11ஆம் தேதி வரை கலியுகம் குரோதி வருஷத்திய ஆடி மாதம் 20 முதல் 26 வரை இந்த ஒரு வாரத்திற்கான கிரகங்கள் தரக்கூடிய அனுகூலங்களை பற்றியும், இந்த நாட்களில் திதி மற்றும் நட்சத்திரங்கள் இணைந்து தரக்கூடிய சிறப்புகளை பற்றியும் இந்த பதிவிலே நான் தொகுத்து தருகின்றேன். கணித்து ராசி பலன்களையும் இணைத்து தருகின்றேன். ராசி பலன் என்பது இந்த கோச்சார ரீதியிலே பொது பலன்களாக அமையும். நிச்சயமாக பொது பலன் என்பது கிட்டத்தட்ட பலருடைய வாழ்க்கையிலே பொருந்தி வரக்கூடிய அமைப்பிலே கணித்து உங்களுக்காக தருகின்றேன். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். இந்த வாரத்தினுடைய துவக்கத்திலேயே மகர ராசி அன்பர்களுக்கு கிரகங்கள் தரக்கூடிய அற்புதங்களிலே ஒரு முக்கிய விஷயம் என்னவென்றால், சந்திரன் அஷ்டம நிலையிலே இருப்பது, அதாவது சந்திராஷ்டம தினம் என்று சொல்லலாம். சந்திராஷ்டமம் என்பது உங்களுடைய ராசிக்கு ஆகஸ்ட் 5 திங்கட்கிழமை மாலை சற்று 3:21 PM முதல் ஆகஸ்ட் மாதம் 8 வியாழக்கிழமை பகல் 3:15 வரை இருக்கிறது. ஆனால் இந்த சந்திராஷ்டமத்திலே ஏதேனும் தடை தாமதம் வந்துவிடுமா என்றால், எப்போதுமே ஏழரை சனி காலத்திலே நாம் செய்யக்கூடிய விஷயங்களிலே சற்று கூடுதல் கவனம் என்பது தேவை. ஆனால் உங்களுக்கு அற்புதமான இந்த லட்சுமி நாராயண யோகம் அமைந்திருக்கக்கூடிய அந்த நிலைகளிலே சென்று சந்திரன் அங்கு சென்று சிக்கக்கூடிய அந்த அமைப்பு. ஆகையினால் அவர் அப்படி உங்களுடைய மதி மயக்கத்தை தரமாட்டார். உடல் சோர்வு, அசதி இந்த காரணங்களால் ஏதேனும் ஒரு உடல் சோர்வு அல்லது பயண சோர்வு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அந்த நேரத்திலே சற்று ஓய்வெடுத்து உங்களுடைய சிந்தனையை சரியான முறையிலே செலுத்தி நல்ல ஆலோசகரிடம் ஆலோசனை செய்து, அந்த ஆலோசகர் உங்களுடைய வாழ்க்கை துணையாக இருக்கலாம், உங்களுடைய குழந்தைகளாக இருக்கலாம், உங்களுடைய உறவுகளாக இருக்கலாம், தாய் தந்தையராக இருக்கலாம், அல்லது உங்களுடைய வழக்கறிஞர், நல்ல மருத்துவர், உங்களுடைய கணக்காளர், பட்டய கணக்காளர், இப்படி உள்ள அந்த துறையிலே உங்களுக்கு நல்ல அறிவுரையை யார் தருவார்களோ, மன மகிழ்வை மட்டும் தருவதல்ல, நல்ல அறிவுரையாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்டவர்களுடைய ஆலோசனை ஏற்று செய்யும் போது இந்த சந்திராஷ்டமம் மிகப்பெரிய பிரச்சனைகளை தருவதற்கான வாய்ப்பு ஏதும் இல்லை. அதே போல் உடல் நலத்தை பொறுத்தவரை சிறு சிறு பிரச்சனைகளுக்கு அந்த பயணம், அதாவது அலைச்சல், இந்த அலைச்சலின் காரணமாக சிறு சிறு பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இருந்தாலும் கூட அதிலே மிகப்பெரிய பிரச்சனைகள் ஒன்றும் வருவதற்கான வாய்ப்பில்லை.
உங்களுடைய உடல் நலத்தில் அக்கறை என்பது வேண்டும். அதைவிட அதிக அக்கறை என்பது சூரியன் 7ஆம் இடத்திலே இருக்கக்கூடிய காரணத்தினால் வாழ்க்கை துணை, உங்களுடன் பணி செய்யக்கூடியவர்கள், அவர்களுடைய உடல் நலத்தின் மீது சற்று கூடுதல் அக்கறை என்பது வேண்டும். வாழ்க்கை துணையினுடைய உடல் நலத்திலே சிறு சிறு கோளாறுகள் தென்பட்டால் உடனடியாக மருத்துவம் பார்ப்பது, மருத்துவரை ஆலோசித்து அந்த நற்பலன்களை பெறுவது, எந்த மருந்து மாத்திரை எடுக்க வேண்டுமோ அது உடனடியாக சிறிதாக இருக்கும்போதே பிரச்சனைகளை தீர்ப்பது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். அதே போல் தந்தை வழியிலே உடல் நலங்கள் அல்லது தந்தை வழி அனுகூலங்களிலே குறைபாடு இருந்தது, குறைபாடு என்பது நீங்கி சிறப்புகளை தரக்கூடிய வாரங்களும் இதுவும் ஒன்றாக இருக்கிறது. மனநிலையும் உடல்நிலையும் அருமை. ஆகையினால் இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சிறு சிறு பிரச்சனைகள் என்றால் உடல் நலத்திலே உடனடியாக மருத்துவம், மன அமைதிக்கு தியானம், சரியான முறையிலே தூக்கம், அதாவது உறக்கம் என்பது ஒரு 6லிருந்து 8 மணி நேரம் நிச்சயம் வேண்டும். அதே போல் உணவு பழக்கம் என்பது சீரான முறையில இருக்க வேண்டும். சாத்வீக உணவுகளை எடுத்துக்கொள்வது சிறப்பாக இருக்கும். ஏழரை சனி வக்கரம் பெற்றிருக்கக்கூடிய காலம் இது உங்களுக்கு தெரிந்ததுதான். இருந்தாலும் கூட பேச்சிலே கூடுதல் கவனம் தேவை. உங்கள் பேச்சை உங்களுடைய வீட்டிலே ஏற்க மறுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அப்படி இருக்கும் போது இந்த வாரத்திலே ஏதேனும் ஒன்று தவறாக கோபமாக பேசி நீங்கள் செய்வது சரி என்று அடம் பிடிப்பது போன்ற ஒரு நிலை உங்களுடைய மனநிலை அப்படி ஒரு நிலைக்கு வரும். ஆனால் அந்த நிலையிலிருந்து வெளிவந்து ஒரு சீரான நிலையிலே வைத்திருந்து யார் என்ன சொல்கிறார்கள் என்று கேட்டு செயலாற்றுவது என்பது சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். செலவுகளை குறைத்து கொண்டு சேமிப்பை கூட்டும் முயற்சியில ஈடுபட வேண்டும். அது நிச்சயம் வெற்றிக்கான வழியை தரும். அந்த முயற்சி வெற்றியையும் தரும். உங்களுடைய இளையோர், அதாவது தம்பி தங்கைகளின் மூலமாக உங்களுக்கு லாபம், அவர்களுக்கும் உதவி செய்யக்கூடிய அமைப்பு உங்களிடம் இருக்கும். யாருக்கேனும் இளையவர்களுக்கு பணம் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை, அவர்கள் உங்களிடம் கேட்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அது உங்களால் முடிந்தால் செய்யலாம், இல்லை என்றால் அதற்கேற்ப உண்டு இல்லை என்ற பதில் சொல்வது சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு கீழ் பணிபுரிவோர் அல்லது உங்களுக்காக வேலை செய்பவரை சற்று கூடுதல் எச்சரிக்கையோடு சென்ற வாரம் போல் இந்த வாரமும் கண்காணிப்பது சிறப்பு. நிலம் வீடு வாங்கக்கூடிய முயற்சிகளிலே சிறிதளவு வெற்றி என்பது நிச்சயமாக இருக்கும். வீடு வாங்குவதற்கான முயற்சி, வீடு சென்று பார்ப்பது அல்லது புதிய வாகனம் ஓட்டி பார்ப்பது, பழைய வாகனங்களை வாங்குகிறீர்கள் என்றால் ஓட்டி பார்க்க ஏற்ற வாரமாக இருக்கும். அதிக பயணங்கள், அலைச்சல்கள் என்பது இருக்கும். இருந்தாலும் பயண தாமதங்களால் உடல் சோர்வு ஏற்படும். அதிலே சற்று கூடுதல் கவனம். மன அமைதிக்கு தினமும் தியானம் 10 நிமிடமாவது காலையிலும் மாலையிலும் இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். விடாமுயற்சி எதிலும் விஸ்வரூப வெற்றியை தரும். வாழ்க்கை துணையின் மூலமாக மிகப்பெரிய வெற்றிகளை சந்திப்பீர்கள். குழந்தைகளுடைய சந்தோஷம், மாணவர்களுடைய சந்தோஷம் இந்த வாரத்திலே உண்டு. காதலை திருமணமாக மாற்றக்கூடிய வாய்ப்பும் இந்த வாரத்திலே இருக்கிறது. எனது அன்பு நேயர்களே, இந்த வாரம் திங்கட்கிழமை துவங்கும் போது 2024 ஆகஸ்ட் 5. இதுல சிறப்பு என்னவென்றால், இது கலியுகம் குரோதி வருஷத்தைய ஆடி மாதத்தில் 20ஆம் தேதியாக ஆடி 20 துவங்கும். இது சித்தர்கள் வழியிலே கரிநாள். அது மட்டுமல்ல, இந்த நாள் அமாவாசை அடுத்த நாள் தான் வேத ஜோதிட முறையிலே சந்திரமான அடிப்படையிலே மாதம், அதாவது சாவண மாதம் என்று சொல்வார்கள். அதற்கு மறு பெயர், வேறு ஒரு பெயரும் இருக்கிறது, அதாவது ஸ்ரவண மாதம். காரணம் என்னவென்றால், ஸ்ரவணம் என்றால் திருவோண நட்சத்திரம். திருவோண நட்சத்திரத்திலே இந்த பௌர்ணமி, அதாவது இந்த ஆகஸ்ட் மாத பௌர்ணமி வரும், திருவோண நட்சத்திரத்திலே வரும். அதன் காரணமாக இதை திருவோண மாதம், அதாவது ஸ்ரவண மாதம் என்று சொல்லக்கூடிய அந்த மாதம் துவங்குகிறது. இது ரிஷி முனிகள் எல்லாம் ஓரிடமாக இருந்து தங்களுடைய பக்தியை சீடர்களிடம் பரப்பி வருபவர்களிடமும் அதற்கான விளக்கங்களை கொடுத்து கேட்டு சிறப்பு பெறக்கூடிய மாதம். தெய்வ அனுகிரகம் பெறுவதற்கு சாதாரண மக்கள் வேறு இடங்களுக்கு சென்று தெய்வத்தை பார்த்து அந்த சந்தோஷத்தை, அனுகிரகத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய அந்த துவக்கம், இவையெல்லாம் நடக்கக்கூடிய மாதமாக இது ஆரம்பிக்கிறது. இந்த நாளிலே வியாதிபாதம் என்ற அமைப்பு, அதனால் அந்த வியாதிபாத ஸ்ரார்த்தம் செய்யக்கூடியவர்கள் செய்யலாம். அது மட்டுமல்ல, இந்த நாள் தனிய நாள் இஷ்டி என்று பஞ்சாங்கத்திலே போட்டிருக்கும். ஸ்ரவண மாதம் ஆரம்பம் என்ற காரணத்தினால் தெய்வ ஸ்தலங்கள் உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருந்தால் சென்று வணங்க ஏற்ற ஒரு நாள் மற்றும் இந்த மாதத்தினுடைய துவக்கம். இந்த மாதம் முழுக்க தெய்வ கோயில்களுக்கு சென்று வருவது சிறப்பை தரும். அது மட்டுமல்ல, மாலை வேளையில ஆகஸ்ட் 5 2024 திங்கட்கிழமை மாலையில 6:34 முதல் 7:20 வரை கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரம் 46 நிமிடங்கள் மேற்கு திசை வானிலை பார்த்தீர்கள் என்றால் சந்திர பிறை மெல்லிதாக தெரியும். இது பார்ப்பதன் மூலமாக மனக்குழப்பம் நீங்கும், மெமரி பவர், ஞாபக சக்தி கூடும் என்று நம்முடைய முன்னோர் சொல்லி வைத்திருக்கிறார்கள். ஆடி செவ்வாய், ஆடி 21 ஆகஸ்ட் 6 ஆடி செவ்வாய் வளர்பிறை துதியை திதியாக இருக்கிறது. துதியை திதி இரவு 7:23 வரை. இந்த நாள் முழுவதுமே செவ்வாய்க்கிழமை அன்று 60 நாழிகையும் சித்தயோகம். சிலர் செவ்வாய்க்கிழமை என்றால் நல்ல விஷயம் செய்வதில்லை என்று இருப்பார்கள். ஆனாலும் கூட மகர ராசியிலே அவிட்டத்தில் பிறந்தவர்பவர்கள் அல்லது உங்களுடைய லக்னம் அவிட்ட நட்சத்திரத்தில் இருக்கிறது என்றால் மிக சிறப்பாகவும் அற்புதமாக இருக்கும். அல்லது உங்களுக்கு செவ்வாய் உகந்ததாக இருக்கிறது என்றால் உங்களுடைய பிறவி ஜாதகத்தில் இந்த நாளில சுபகாரியத்தை நிச்சயமாக ஆடி 21 ஆகஸ்ட் 6 செய்யலாம். வீடு வாங்க வேண்டும் என்றால் சென்று வீடு பார்க்க, நிலம் பார்க்க, வாகனங்களை பார்க்க, ஓட்டி பார்த்து வாங்க வேண்டுமா வேண்டாமா என்று முடிவு செய்வதற்கு, உடல் சீர் செய்ய, அறுவை சிகிச்சை போன்ற விஷயங்கள் செய்ய, இந்த நாளிலே அறுவை சிகிச்சை ஏதேனும் செய்ய வேண்டிய சூழ்நிலை இருந்து செய்தால் மீண்டும் அந்த நோய் வராமல் இருப்பதற்கான வாய்ப்பை இந்த கிரக நிலைகள் இந்த நாள் தருகிறது. மேலும் முருகனுக்கு ஏற்ற நாள் செவ்வாய்க்கிழமை.
இயேசு கிறிஸ்து ரூபம் மாறிய நாள் என்றும் கூட இந்த நாளுக்கான மேலும் ஒரு அற்புதம் இருக்கிறது. ஹிரோஷிமா படுபாதகம் செய்த நாள் என்றால் ஹிரோஷிமாவிலே அணுகுண்டை வீசி லட்சக்கணக்கிலே மக்களை அழித்த அந்த நினைவு நாள். ஏன் சொல்கிறேன் என்றால், மனிதன் இறைவன் மனிதனை வாழ படைத்தால் குரோத மனப்பான்மையிலே ஒரு சிறிய அணு எவ்வளவு பெரிய விஷயத்தை செய்கிறது. இறைவன் அணுவை நமக்கு தந்திருப்பது ஆக்கபூர்வமான விஷயத்திற்கு. ஒவ்வொரு உடலிலும் இருக்கக்கூடிய ஒரு அணு ஒரு உலகத்தை அழிக்கக்கூடிய அற்புத சக்தி பெற்றது என்பதை நினைத்து இப்படிப்பட்ட அற்புத உடலை நமக்கு ஆண்டவன் தந்திருக்கிறார், அவனை வணங்க வேண்டும். அதை விடுத்து அந்த அணுவை பிளந்தோ அல்லது இரு அணுவை ஒட்ட வைத்தோ, ஃபியூஷன் ஃபிஷன் என்று சொல்வார்கள் இந்த ரியாக்ஷனுக்கு, இந்த வேதி வினைக்கு, அதன் மூலமாக ஆக்க சக்திகளை வேண்டுமானால் பெறலாமே தவிர அழிவு கூடாது. அனாவசியமாக யாரையுமே அழிக்க நினைப்பது என்பது தேவையற்றது. அவசியம் என்றாலும் கூட அதை அவசியமற்றதாக, அதாவது அழிப்பதை அவசியமற்றதாக ஆக்கிக் கொள்வது சிறப்பு. இல்லை என்றால் இயற்கை தன் நிலைக்கு தானே மாற முடிவெடுக்கும் போது மனிதனால் அதை தாங்கிக் கொள்ள முடியாது. அதேபோல் ஆகஸ்ட் மாதத்தில் 7ஆம் தேதி ஆடி 22 புதன்கிழமை இரவு கிட்டத்தட்ட ஒரு 10 மணி வரை இரவு வரை திருதியை திதி, தெய்வ அனுகிரகம் நிறையக்கூடிய அற்புதம். ஆடிப்பூரமாக இது அமைகிறது. ஆடிப்பூரம் ஆண்டாள் பிறந்த தினமாக இருக்கிறது. ஆழ்வார்களிலேயே பெண் ஆழ்வார் என்ற சிறப்பு. அது மட்டுமல்ல, இந்த நாளிலே முழுவதும் அமிர்த யோகம். இந்த நாளிலே ஸ்வர்ண கௌரி விரதம், அம்பாளுக்கான விரதம் இருந்து 16 தட்டுக்களிலே வெல்லம் கலந்த, அதாவது வெண்பொங்கல், சர்க்கரை பொங்கல் என்று குறிப்பாக இனிப்பு வகையான உணவுகளை செய்து அந்த 16 தட்டுகளிலே வைத்து அம்பாளுக்கு படைத்து பூஜைகள் எல்லாம் செய்து உங்களுடைய இஷ்ட முறைப்படி பூஜைகளை செய்து 16 தம்பதிக்கு கொடுக்கும் போது வாழ்க்கையில செல்வ வளம் பெருகும். பெண்களுக்கான இல்லத்தில இருக்கக்கூடிய பெண்களுக்கு திருமண வரம், திருமணத்தில நீண்ட நெடிய நாட்களுக்கு அற்புதமாக இருக்கும் வரை ஆரோக்கியத்தோடும் செழிப்போடும் இருக்கக்கூடிய ஒரு தாம்பத்தியம் உருவாகும். ஆண்டாள் பெருமாள் மாலை மாற்றிக் கொள்ளக்கூடிய விழா பல கோயில்களிலே, பெருமாள் கோயில்களிலே நடக்கும். அதை காண்பது உங்களுக்கு சிறப்பை தரும். அதை காண்பது தீர்க்க சுமங்கலி வரத்தையும் ஏற்படுத்தும். இந்த நாளிலே மேலும் வளையலை படைத்து அம்மனுக்கு அம்பாளுக்கு படைத்து வரக்கூடிய சுமங்கலிக்கு தருவது என்பது மேலும் சிறப்பை தரும். திருப்பாவை முடிந்தால் 30 பாசுரங்களையும் பாடுவதோ அல்லது கேட்பதோ பாராயணம் செய்வது உங்களுடைய மனதிலே அற்புதத்தை ஏற்படுத்தும். திருப்பாவை பாட பாட சுபத்துவம் கூடும். அடுத்தது வியாழக்கிழமை ஆடி 23 ஆகஸ்ட் மாதம் 8ஆம் நாள். இந்த நாளிலே இரவு 12:37 வரை சதுர்த்தி திதி, மாத வளர்பிறை சதுர்த்தி. இந்த மாத வளர்பிறை சதுர்த்தியிலே கணபதி வழிபாடு என்பது இந்த நாளில துர்வ கணபதி விரதம் என்று ஒன்று இருப்பார்கள். அந்த துர்வ கணபதி என்றால், துர்வம் என்றால் என்ன? ஒன்றுமல்ல, சமஸ்கிருதத்தில் அருகம்புல். அருகம்புல்லை பறித்து ஒரு அற்புதமாக கட்டி மாலையாக கோர்த்து விநாயகர் பெருமானுக்கு போட்டு சிவப்பு மலர்களை வைத்து வழிபாடு செய்வது என்பது அற்புதங்களை உங்களுக்கு தடைகளை எல்லாம் தகர்த்தெறிந்து அற்புதத்தை தரும். அது மட்டுமல்ல, இந்த நாளிலே ஆடி தபசு, கோமதி அம்மனாக ஊசி நுனியிலே தவம் இருந்து அம்பாள் சிவனை ஏற்று அடைந்த நாள். ஆகையினாலே கணவன் மனைவி உறவிலே எப்படி ஒரு நெருக்கம் வேண்டும் என்று அதை புரிய வைப்பதற்கு ஒரு அற்புத நாளாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த நாள் என்பது மாத வளர்பிறை சதுர்த்தி. இந்த நாளில கணபதி ஹோமம் செய்ய வேண்டும் என்றால் செய்வது சிறப்பு. அப்படி நீங்களாக செய்ய விருப்பப்பட்டால் அந்த செய்ய வரக்கூடிய அந்த குரு அவர்களிடம் இதை சொல்லுங்கள். பலருக்கு தெரிவதில்லை இந்த காலகட்டத்தில. வன்னி மர குச்சிகளை அந்த ஹோமத்திலே போடுங்கள், இது சனி தோஷங்களை போக்கும். நாயுருவி குச்சிகளை போடுவது கிரக பீடைகள் மற்றும் ஏவல் பயத்தை போக்கும். வில்வக்காய், காய்ந்த வில்வக்காயை போடும்போது அந்த ஹோமத்திலே போடும்போது, கணபதி ஹோமத்திலே போடும்போது லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படும். இதை ஒன்றொன்றாக நீங்கள் போடும்போது, அதாவது கொஞ்சம் கொஞ்சம் போட்டு வீட்டிலே புகை மூட்டமாக போட்டு இரும்பல் வரும்படியாக செய்து கொள்ளக்கூடாது. இவையெல்லாம் மந்திர சக்திகள் வாய்ந்த தந்திர அமைப்புகளை நான் உங்களுக்கு சொல்கின்றேன். சாதாரணமாக சொல்வார்கள் அல்லவா, மிளகை சுட்டு மூக்கிலே மூர்ந்தால் மூக்கில் அடைப்பு தீரும் என்று சொல்வார்கள் அல்லவா. இது எப்படி? மிளகிற்குள் அந்த ஒரு மருந்தை இறைவன் தந்திருக்கின்றான், அது மூக்கடைப்பை போக்கும். அதே போல் வன்னிமர குச்சிகள் சில சனி தோஷத்தை போக்கும் என்றால் சனி பகவான் பீடித்திருக்கக்கூடிய நிலையில மன வருத்தங்களை எல்லாம் கலைந்து சீராக நீங்கள் இருப்பதற்கு மன நிலையை சீர்படுத்தக்கூடிய அமைப்பு அதில் ஏதோ இருக்கிறது. அதன் காரணமாகத்தான் முன்னோர் ரிஷிகள் அதை சொல்லி இருக்கிறார்கள். ஆடி 24 அடுத்தது வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் 9. இது மிக மிக சுப நாளாக இருக்கிறது. ஆடியிலே 4ஆம் வெள்ளி, சித்த அமிர்த யோகம் கூடிய நாளாக இருக்கிறது. முதலில் அமிர்த யோகம் வரும், அதன் பின்பு சித்த யோகம். சுப நாள் நாகப்பஞ்சமி. இந்த நாளிலே 9 கலசங்களை வைத்து நாக பூஜை செய்யலாம். இது எங்கேனும் நீங்கள் வசிக்கக்கூடிய ஊரிலே 1-2 பேர், ஒரு 3-4 குடும்பங்கள் செய்து பொதுவெளியிலே இந்த கலசங்களை வைத்து வழிபாடு செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். இந்த நாக பூஜை செய்வது என்பது 9 கலசங்கள், நடுவிலே ஒரு கலசம், அது ஆதிசேஷனை வரவழைப்பது. கிழக்கில் ஒரு கலசம், அது ஆனந்தன் என்ன பாம்பை வரவழைப்பது. தென்கிழக்கிலே வாசுகி, தெற்கிலே தட்சகன், தென்மேற்கிலே கார்கோடகன், மேற்கு பத்மன், வடமேற்கு மகாபத்மன், வடக்கு சங்கன், வடகிழக்கு குளிகன் ஆகிய இந்த பாம்புகளை இந்த கலசங்களிலே வரவழைத்து பூஜை செய்து பால் பாயாசம் வைத்து அல்லது இனிப்பு வைத்து படையல் செய்து நீங்களும் உண்டு மற்றவர்களுக்கும் அதை தருவது என்பது இந்த பாம்பு சார்ந்த விஷயங்கள், அதாவது ராகுகேது பிரச்சனைகளிலிருந்து உங்களை விலக்கும்.
இது பொதுவெளியிலே செய்வது சிறப்பு. காரணம், வீடுகளிலே பாம்பு வரவழைத்து பூஜை என்றால் சில பேருக்கு மனதிலே பயம் ஏற்படும். அப்படி வீட்டிலே செய்தாலும் தப்பில்லை. அப்படி வீட்டிலே செய்யும் போது சுபிக்ஷம் ஏற்பட கூடுதலாக ஒரு கலசம் வைக்க வேண்டும். அதில் லக்ஷ்மி நாராயணர் வருவதாக அமைத்து அந்த கலசத்தை வைத்து பூஜை செய்வது மிக பல சிறப்புகளை ஏற்று இந்த நாளிலே உங்களுக்கு அற்புதத்தை சிறப்பாக செய்து இந்த பூஜையை செய்யும் போது அற்புதத்தை உங்களுக்கு நிறைத்து தரும். நாகப்பஞ்சமியை இப்படிதான் வழிபட வேண்டும். கருட பஞ்சமியாகவும் இது இருக்கிறது. காரணம், கருடர் 9 இந்த பாம்பு இருக்கிறது அல்லவா, இவற்றை நாகர்களையும் இந்த 8 நாகர்களையும் இந்த 9 நாகர்களையும் தனது உடலிலே அணிகலன்களாக ஏற்ற தினம். நாச்சியார் கோயில் கும்பகோணத்துக்கு அருகே இருக்கிறது. அங்கு கல் கருடன் இருப்பார். அவரை நீங்கள் உற்று கவனித்தால் அவர்கள் உடலில் முழுவதும் அந்த பாம்புகள் இருக்கும். ஆகையினால் பாம்பை அணிகலன்களாக ஏற்று பாம்பால் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது என்று கருடன் அருள் தருவதற்கு இந்த நாள் அற்புதமாக இருக்கிறது. அந்த பாம்புகளை அணிகலன்களாக ஏற்ற நாளாக இருக்கிறது. கருடனுக்கு கல்கண்டு நிவேதனம் செய்வது, உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே கருடனுக்கான கோயில் இருந்தால் கல்கண்டு நிவேதனம் செய்வது சிறப்பு. இந்த நாள் பனிகௌரி விரதம். அம்பாளுக்கு 10 முடிச்சுள்ள கயிறை வைத்து பூஜை செய்து அதை அணிந்து கொள்வது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். வெள்ளியும் பஞ்சமியும் சேர்வது என்பது மிக மிக அற்புதம், செழிப்பை தரும். ஆகையினால் சிறப்பான வழிபாடுகள், சிறப்பு தரக்கூடிய சுப நிகழ்ச்சிகள் இவற்றையெல்லாம் துவங்குவதற்கு இந்த நாள் அற்புதம். சனிக்கிழமை ஆடி 25 ஆகஸ்ட் மாதம் 10 ஆடி வளர்பிறை சஷ்டி முருகனுக்கு ஏற்ற நாள். இந்த நாளில சித்திரை நட்சத்திரம் வரும். நாள் முழுவதும் சித்தயோகம். சஷ்டியில் விரதம் செய்யும் போது குழந்தை வரம் நிச்சயமாக இருக்கும். குழந்தை இருப்பவர்கள் பூஜை செய்யும் போது குழந்தைகள் வீரதீரத்தோடும் நல்ல கல்வி ஞானத்தோடும் அழகோடும் அற்புதத்தோடும் நல்ல பெயரை உங்களுக்கு எடுத்து தரக்கூடிய குழந்தைகளாக வருவார்கள். இந்த நாள் சக்கரத்தாழ்வார் வழிபாடு செய்வது சிறப்பு. சுதர்சன ஹோமம் என்று ஒரு ஹோமம் செய்வார்கள். முடிந்தவர்கள் செய்யலாம், இல்லை என்றால் அப்படி செய்யக்கூடிய இடங்களிலே சென்று அந்த அருளை பெற்றுக்கொள்ளலாம். இல்லை அதை பற்றி தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். ஆடி 26 ஞாயிற்றுக்கிழமை ஆகஸ்ட் மாதம் 11 சப்தமி. இந்த நாள் அற்புதம் என்னவென்றால் பானு சப்தமி. ஞாயிற்றுக்கிழமைகளிலே சப்தமி வருவது, அதுவும் 60 நாழிகையும் சப்தமியாக இருப்பது பானு சப்தமி. சூரியனுக்கு அர்க்கியம் செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். நாள் முழுவதும் சித்தயோகம், சுப நாள். திருதினஸ்பிருக் என்று போட்டிருக்கும். இது விஜய சப்தமியாக இருக்கும். பக்ஷிராஜன் கருடாழ்வார் ஜெயந்தி இந்த நாளிலே. ஆகினால் கருட தரிசனம் செய்வது சிறப்பு. முடிந்தால் செய்யுங்கள், இல்லை என்றால் அது சார்ந்த விஷயத்தை மனதிலே நினைந்து அது சார்ந்த விஷயத்தை படித்து தெரிந்து கொள்வது சிறப்பை ஏற்படுத்தும்.
சுந்தரமூர்த்தி நாயனார் அவதார தினமாக இருக்கிறது. எனது அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள் என்று ஏன் சொல்கின்றேன், சப்ஸ்கிரைப் செய்து இணையுங்கள் என்று ஏன் சொல்கிறேன் என்றால், மிக முக்கியமான விஷயங்களை உங்களுக்கு தொகுத்து தருகின்றேன். ஒரு விஷயத்தை தொகுப்பது என்பது ஞாபகம் வைத்து சொல்வது, தொடர்ந்து பல விஷயங்களை இந்தந்த நாளில் இந்தந்த சிறப்பு என்று சொல்வது அது ஒன்று. அது மட்டுமல்ல, இந்தந்த நாளிற்கு இந்தந்த சிறப்புகள் இருக்கிறது தொகுத்து, அப்படி தொகுத்து எழுதும் போது மிக நீண்ட பதிவாக செல்கிறது. இருந்தாலும் கூட மிக சுருக்கமாக சொல்கின்றேன். ஆகையினால் இந்த வேத ஜோதிட கடல் இதிலிருந்து சிறு துளிகளையே உங்களுக்கு தருகின்றேன். அதற்கே நேரம் போதாமை பற்றவில்லை என்று சொல்ல வேண்டும். தொடர்ந்து இணைந்திருக்கும் போது அவ்வப்போது நான் உங்களுக்கு இந்த தொகுப்புகளை தொடர்ந்து தந்து கொண்டிருப்பேன். ஆகையினால் தான் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள், உங்களுக்கான தொடர் பதிவுகளை நான் தந்து கொண்டிருக்கின்றேன் என்று அவ்வப்போது வேண்டுவதன் காரணம் அதுதான். எனது அன்பு மகர ராசி அன்பர்களே, உத்திராடம் நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு, அதாவது 2, 3, 4ஆம் பாதங்களிலே உத்திராடம் என்றால் 9ஆம் தேதி சற்று கூடுதல் அனுகூலங்களை தருவதற்கு வாய்ப்பு. திருவோணம் என்றால் 10ஆம் தேதி கூடுதல் அனுகூலம் தரக்கூடிய ஒரு தேதியாக அமைகிறது. அவிட்டம் 1, 2 பாதங்கள் என்றால் 9ஆம் தேதி சற்று கூடுதல் அனுகூலங்களை தரக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்துகிறது. வேழக்கிழமைகளிலே அருகிலே உள்ள பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபடுவது அல்லது இல்லத்திலேயே உங்களுடைய இல்லத்திலே பெருமாளுக்கான வழிபாடை செய்வது, ஏதேனும் ஒரு 10 நிமிடம் 5 நிமிடமாவது குறைந்தபட்சம் செய்வது. வெள்ளிக்கிழமை மாலை வேளையிலே நெய் தீபம் ஏற்றி லக்ஷ்மி தாயாருக்கான வழிபாடு செய்வது சிறப்புகளை ஏற்படுத்தும். குழந்தைகளினால் நிச்சயமாக இனிமை உண்டு. வேலை நிமித்தமாக, பணிச்சுமையின் காரணமாக அல்லது நீங்கள் சரியான முறையில ஏதேனும் செயல்களை குறித்த நேரத்திலே செய்ய தவறி இருந்தால் அதன் காரணமாக கூடுதல் அலைச்சல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கும். சரியான முறையில இதற்கு, அதாவது உரிய நேரத்தில் உரிய வேலை செய்திருந்தால் அலைச்சல் இந்த வாரத்திலே குறைவாக இருக்கும். இல்லை என்றால் சற்று கூடுதல் அலைச்சல், மனச்சுமை, வேலை பலு இருக்கும். ஆனால் அமைதியான முறையிலே தியானம், தியானத்தின் வழியிலே எதை செய்ய வேண்டும் என்று யோசித்து செய்வது, சரியான ஆலோசனை பெறுவது, சரியான நேரத்திலே தூக்கம். பரிகாரம் என்னவென்றால், முதலிலே உங்களுடைய சிந்தை தடுமாறாமல் இருக்க வேண்டும் என்றால், மனம் ஒருநிலைப்பட்டு இருக்க வேண்டும் என்றால் உடல் ஒத்துழைக்க வேண்டும். அந்த உடலுக்குள் தான் அந்த மனம் என்று சொல்லக்கூடியதும் மூளை வேலை செய்யக்கூடிய மூளையும் இருக்கிறது. ஆகையினால் அதற்கான ஓய்வு என்பது சரியான பரிகாரமாக இருக்கும். அதிக அலைச்சல்களை குறைத்து தவிர்த்து, ஆசைகள் இருந்தால் அதை அடையக்கூடிய ஆசைகளாக மாற்றி இந்த வாரத்தில் இலக்குகளை அமைக்கும் போது வெற்றி நிச்சயம் கிடைக்கும். எனது அன்பு மகர ராசி நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகிறேன். நன்றி.